Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு அருமையான மாசான அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்டிங் கேளுங்க. சவுந்தரபாண்டி வந்து திட்டப்படியே வந்து வெங்கடேஷ் வந்து நாலஞ்சு பேரை வந்து கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. இந்த பக்கம் வந்து அதெல்லாம் ரத்னாவையும் வெங்கடேஷையும் பிரிக்க முடியாது, ஆறு மாதம் அவகாசம் கொடுப்போம்னு சொன்னோன்னே வெங்கடேஷ் வந்து தப்பாக ஒரு வார்த்தை வந்து பேசிடுறாரு. உடனே சண்முகம் கடுப்பாகி எப்போதும் போல் வந்து மிதிக்கிறாங்க. வெங்கடேஷ் வந்து பறந்து வந்து கீழே விழுவுறாங்க. வெங்கடேஷோட அசிஸ்டண்ட்லாம் வராங்க. சண்முகத்தை வந்து பிடிச்சிடுறாங்க. சண்முகம் டிஸ்டினிஷன் பண்ணுறாரு. இன்னொரு பக்கம் நம்ம சவுந்தரபாண்டி வந்து பின் பக்கமாக பிடிச்சதுனோடனே நம்ம வெங்கடேஷ் வந்து அடிக்கலான்னு வரப்போ கரெக்டாக முத்துப்பாண்டி வந்து தடுக்கிறாங்க. சம மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். இருக்கிற எல்லாரையும் தள்ளி விட்டுட்டு சவுந்தரபாண்டி கன்னத்துலேயே வந்து பலார் பலாருன்னு அடித்தோன்னே அவருக்கு ஒங்கேனுங்கிற மாதிரி சவுண்டு வந்து கேட்குது. சுத்தமாக எதுவும் கேட்கல போல். அவருக்கு செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் இது எல்லாத்தையும் வந்து பார்க்குறாங்க சவுந்தரபாண்டி வெர்ஷனில். அவங்களுக்கு எல்லாரும் வந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க, எல்லாம் தெள்ள தெளிவாக தெரியுது. ஆனால் எந்த சத்தமும் அவருக்கு வந்து கேட்க மாட்டேங்குது. என்னடா காரணங்கிற மாதிரி யோசிச்சிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. ஏங்க இந்த பஞ்சாயத்தில் ஏதாவது ஒரு நாள் இப்படியெல்லாம் வந்து நடந்திருக்காங்கன்னு சொல்லி வைகுண்டம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் யாருன்னு எனக்கு இப்போ தெரிஞ்சாகணும், சொல்லியா அப்படின்னு சொல்லி எல்லாரையும் வந்து மடக்கி பிடிச்சிடுறாங்க நம்ம முத்துப்பாண்டியும் சண்முகமும். இது எல்லாத்துக்கும் காரணம் யார் என்ன ஏதுன்னு சொல்லலை, அதுக்கப்புறம் உங்களை யாரையும் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே முத்துப்பாண்டி வந்து ஏகப்பட்ட அதிகாரியை வந்து வர சொல்லிடுறாங்க. இது மாதிரிலாம் பிரச்சனை நடக்கும்னு முன்கூட்டியே தெரிஞ்சு அவங்களும் எல்லாரையும் பிடிச்சிடுறாங்க. இப்போ நீ மட்டும் சொல்லலைன்னா அப்புறம் அவ்வளோதான், சவுந்தரபாண்டி ஐயா தான் எங்களை வந்து வர சொன்னாங்கங்கிற மாதிரி சொல்லலான் இருக்காங்க. அப்போன்னு பார்த்தா அவர் கஞ்சாடியாக வந்து காட்டுறாங்க. உடனே சண்முகமும் முத்துப்பாண்டியும் பார்த்துட்றாங்க அந்த இடத்துல. இது எல்லாத்துக்கும் காரணம் வெங்கடேசன் மாற்றி சொல்லிடுறாங்க. உடனே வெங்கடேசன் வந்து ஐயா இருந்தால் தான் நம்மளை வெளில கொண்டு வருவாங்க, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது என்ன தயவு செஞ்சு வந்து மன்னிச்சிருங்க, நான் செஞ்சதெல்லாம் தப்பு தான், என்னையும் ரத்னாவையும் சேர்த்து வைங்கிற மாதிரி ஃபஸ்ட்டு கெஞ்சி பார்க்குறாங்க. முடியாதுடா அப்படின்னு சொல்லி ரத்னா வந்து அதிரடியாக வந்து மாதம் வந்து தாலியை கழட்டி கீழே வச்சிடுறாங்க. உடனே தாலியை கழட்டி கீழே வச்சுட்டா உனக்கு எனக்கும் சம்பந்தம் இல்லைன்னு அர்த்தமா? நான் தான் என்னைக்கா இருந்தாலும் உன்னோட வீட்டுக்காரன், திருப்பியும் உன்னை தேடி நான் வரதான் போகிறேன். ரத்னா நீ என்கிட்டேருந்து எங்கேயும் வெளியிலலாம் போக முடியாது அப்படின்னு மூஞ்சிக்கு நேராக வந்து சொன்னோன்னே கடுப்பாயிடுறாங்க அந்த இடத்துல நம்ம சண்முகம். இவன்லாம் சத்தியமாக வந்து திருந்தவே மாட்டான் அப்படின்னு சொல்லி அடிக்கலான்னு போகிறப்ப மச்சான் மச்சான் அமைதியாக இருங்க மச்சான், பரவாயில்ல விடுங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது, ஏய் இவன் சவுந்தரபாண்டி பேச்சை கேட்டுட்டு ஆளெல்லாம் கூட்டிகிட்டு வருவான், கடைசியில் சவுந்தரபாண்டிக்கு இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு சொன்னால் எப்படியா அப்படின்னு சொல்லும்போது, ஆரம்பத்தில் நீங்கள் நாலு பேர் சேர்ந்து ஒரு முடிவு வந்து சொன்னீங்க, ஆனால் சவுந்தரபாண்டி வந்ததுக்கப்புறம் நீங்களே அந்த முடிவை சொல்கிறதுக்கு தயங்குறீங்க, என்ன நடக்குது இங்கே, கொஞ்சமாவது வந்து யோசித்து பேசுங்க அப்படின்னு சொல்லி மாஸ் பண்ணுறாங்க நம்ம சண்முகம். முடிவாக சொல்கிறேன், திருப்பி இவன் பஞ்சாயத்தை கூட்டி ஏதாவது ஒன்று கிடக்கா ஒன்று பேசுனா அதுக்கப்புறம் அவ்வளோதான், அவன் வெளியவே வராத அளவுக்கு நான் பார்த்துக்கிறேன் மச்சான்னு சொல்லி முத்துப்பாண்டி வந்து இழுத்துட்டு போக சொன்னதுனால அப்படியே வெங்கடேசன் வந்து கைது பண்ணி அங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறாங்க.
ஏன்னா வெங்கடேஷ் தான் கூட்டிகிட்டு வந்து இது மாதிரிலாம் பிரச்சனை பண்ணாங்கன்னு நான் வந்து எழுதிடுறேன், அதுக்கப்புறம் இவனால் வெளியிலேயே வர முடியாது, பார்த்துக்கலாங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. முதல்ல அதை செய்யுங்க, கொடுத்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தியிருந்தா நல்லபடியாக அவன் வாழ்ந்துருக்கலாம். ஆனால் என்னத்தை சொல்கிறது, அவன் யாரையும் நிம்மதியாகவே இருக்க விட மாட்டான், திருப்பி இந்த பக்கம்லாம் வர வேலை வச்சுக்காதன்னு சொல்லி வெங்கடேஷுக்கு வந்து செமையாக ஆப்பு வைக்கிறாங்க அங்கே இருக்கிற எல்லாரும். ஒரு பக்கம் சொல்லிட்டு அப்படியே அங்கேருந்து கிளம்புறாங்க. இப்போ தான்யா நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கிறப்ப பரணி வந்து நடந்ததெல்லாம் ஒரு பெரிய கனவு போல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப கரெக்டாக அந்த இடத்துல பஞ்சாயத்தில் இருக்கிற எல்லாரும் வராங்க. மன்னிச்சிரு சண்முகம், அவர் திடீர்னு இது மாதிரிலாம் வந்து பிரச்சனை வந்து பண்ணிட்டாங்க, என்னாலே எதுவும் பண்ண முடியாமல் போயிடுச்சு, என்றைக்குமே உன் மேலே நாங்கள் மரியாதை வச்சுருப்போம், அவர் எங்களுக்காக வந்து இது மாதிரி பேசுகிறாங்கன்னு சொல்லி யோசிக்காதீங்க, உங்கள் மனசுக்கு என்ன படுதோ அதை மட்டும் சொன்னீங்கனாலே எப்போதுமே எந்த பிரச்சனையும் வராதுங்கிற மாதிரி சொல்லிட்டு, ரத்னா உனக்கு ஆதரவாக நான் இருப்பேம்மா, இந்த அண்ணங்காரன் என்றைக்குமே வந்து கைவிட்டுற மாட்டான், வாம்மா உன் ஆசை எல்லாத்தையும் நான் நிறைவேற்றி வைக்கிறேன், எல்லாருக்கும் வந்து நல்லபடியாக எல்லாம் பாடம் வந்து சொல்லிக் கொடு, உன் வாழ்க்கையை அப்படியே போக விட்டுற மாட்டேன். அண்ணன் இப்போதைக்கு அதை பற்றி எதுவும் பேச வேணாம், எனக்கு உன் வீட்டில் ஒரு இடம் கொடுத்தா மட்டும் போதும், என்னோடய ஆசையெல்லாம் அந்த பாதையில் ஜெயிக்க வேண்டியது ஏன் பொறுப்புன்னு எல்லாருக்கும் சொல்லிக் கொடுத்து பெரிய லெவலில் வந்து சாதிக்க வைக்க போகிறேன், அதுதான் என்னோடய லட்சியமே அப்படின்னு சொல்லிட்டு மாசா வந்து போகிறாங்க. ரத்னா இந்த மாதிரி நிலைமையிலையும் தெளிவான முடிவு எடுத்திருக்கா, அது ரொம்ப சந்தோஷம் படக்கூடிய விஷயந்தான். சுடாமணி நீதாம்மா வந்து குலசாமியாக இருந்து எல்லாரையும் வந்து பத்திரமா வந்து பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி சாமி வேண்டிக்கிட்டு அப்படியே வந்துக்கிட்டு இருக்காங்க. ரத்னாவை பார்த்து எல்லாரும் வந்து சந்தோஷப்படுறாங்க. ஆரம்பத்தில் வந்து நம்ம எஸ்கே வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தப்போ திருவிழா போல் வந்து கூட்டிகிட்டு வந்தாங்களே, அதே மாதிரி தான் ரத்னா வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரும்போதும் காரில் மேலதாளத்தெல்லாம் வச்சுக்கிட்டு சந்தோஷமாக வந்து திருவிழா போல் வந்து கூட்டிகிட்டு வராங்க. சனின்னு வந்து கேட்குறாங்க, என்னென்ன இப்படியெல்லாம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கான், மேலதாளம்லாம் வச்சு கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கான், என்ன நடக்குதுன்னு ஒன்றும் புரியல. அவன் தான் இப்படி தான் பண்ணுவான்னு நல்லாவே தெரியுமே, சரி பார்த்துக்கலாம், சவுந்தரபாண்டி நம்ம மாட்டிக்கிறதுக்குள்ளே இங்கேருந்து போய் ஆகணும்னு சனி நான் சொன்னோன்னே அப்படியே கார் எடுத்துகிட்டு அங்கேருந்து வந்து போக ஆரம்பிச்சிடுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப அருமையாக மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.